வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
சொல்ல மறந்துட்டேன்.
ஆ சொல்ல மறந்துட்டீங்களா?
எங்கள் அப்பா அண்ணா ஆ ஞாபகம் வந்துருச்சு.
அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கிறிய. ஆ சரி ரைட்.
உங்களை பார்த்தோன்னா ஞாபகம் வந்துருச்சு.
ஆ
உங்களை பார்த்தோன்னா மறந்துடு, உங்களை பார்த்தோன்னா ஞாபகம் வந்துடுது.
சரி சரி.
அப்பா நகைக்கடை திறந்தார்.
ஐயா அப்படியா? Very good.
சந்தோஷமான விஷயம். வாப்பா இங்கே வாப்பா, சாக்லேட் எடுத்து கொடுப்பா, எல்லோரும் கொடுப்பா.
சாக்லேட்டா? ஓ வெரி குட் வெரி குட், சந்தோஷம்.
ஆமாம். ஆ அப்பா திறந்தார்.
ஆ ரைட்டு.
அது சாக்லேட்டை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட போகலாம்னு வந்தேன்.
நாக்கடை திறந்துட்டா. சரி சரி, ரொம்ப சந்தோஷம். ஆ நாக்கடை திறந்துட்டாருன்னு பிடிக்க முடியாது உங்களை.
ஆமாம். ஆ ஆமாம், பிடிக்க முடியாது.
ஏன் ஏன் கொஞ்சம் கம்முனுங்கடாடி. இந்த சாக்லேட் வாங்குறதுக்கு ஏன்டா அப்படி அடிச்சுக்கிறிய? காமெடியை கழட்டி போய் ஓட்டுருக்கு.
ம் கத்தாதிப்பா, மறந்துடுவோம்.
போங்கடா போதும், எடுத்து போடா. ஆமாம் பரவாயில்ல.
ஆமாம்
நாக்கடை திறந்தாருன்னா அப்போ பெரிய ஆள் தான்.
ஆமாம்.
சரி, பாப்பா எங்கே இருக்காரு?
ஜெயிலில் இருக்காருண்ணே.
ஜெயிலில் இருக்காரா?
ஆமாம்.
ஏன்
நைட் ரெண்டு மணிக்கு திறந்தாரு. எவனோ போட்டு விட்டேன்.
போலீஸில் திருடுனாரா?
ஆ
இதான் நீ தின்னுப்பா, எனக்கு வேணாம்.
ஆமாம்
எதுக்கு அதை தின்னு நாம என்ன உன்னை வந்து ஒரு ஒரு பிரபலம்னு உன்னை கூட அறிமுகப்படுத்துறேன். அப்பா நாக்கடை திறந்தாரு, தூக்கிட்டு போயிட்டாங்க இப்போ.
ஆமாண்ணே. இதுவும் ஒரு காமெடி தான்.
ஆ
நீங்கள் எனக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறைய வாய்ப்பு எனக்கு தேடி வருது. ஆமாம். இந்த இன்னைக்கோட படத்துக்கு கூப்பிட்டாங்க.
என்ன என்ன படத்து கை தட்டுங்கப்பா.
ஆமாம்,
இந்த ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு படத்துக்கு கூப்பிட்டுருக்குறாங்க.
படத்துக்கு படத்துக்கு கூப்பிட்டாங்க.
ஆ ஏன்
ஆனால் நான் வரலேன்னு சொல்லிட்டேன். அந்த படம் பார்த்துட்டேன். ஆ படம் பார்த்துட்டேன்.
படத்துக்கு இப்போ நடிக்க கூப்பிடல?
நடிக்க கூப்பிடல.
ஆ
நடிக்க ஏன் கூப்பிட்றா நம்மளை?
ஆ
ஆமாம். அந்த விசேஷம்லாம் வச்சேல.
விசேஷம்லாம் நல்லபடியாக முடிஞ்சு, காது குத்து வச்சிருந்தேன்ல, நல்லபடியாக முடிஞ்சுச்சு.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ ஏன் வந்தேன்
நீங்கள் தான் வரலைன்னு நினைக்கிறேன். அப்போ மொய்ய காணா, மொய்ய எழுதலை.
அண்ணே? நான் வந்தனே, நல்லா வந்தேன், சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
மேடைக்கு தான் வர முடியல, சரியான கூட்டம். ஒரு போட்டோ எடுக்கலாம் பார்த்தேன். ஒரு மொய்யலாம்னு மொய்யலுக்கு போனேன்.
சரி.
அங்கே நாலு பேர் உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எழுதுற சரி, நாலு பேர் உட்காந்து எழுதுறாங்களே, நோட்டும் இல்லை பேனாவும் இல்லை.
ஆ ஆ அது சரி.
நான் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆமாம், கூட்டமாக தான் இருந்துச்சு. அப்போ மொய் எவ்வளோ எழுதுனீங்க?
ஆ அதானே மொய் எழுதாம்னு இடத்துக்கு போனேன்.
ஆ ஆ
நாலு பேர் உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அவன் நோட்டும் இல்லை பேனாவும் இல்லை.
ஆ
அப்புறம் எழுதுறதுக்கு முடியலைல்ல.
ஓ நான் அதை சொல்லலை, நாலு பேர் தான் எழுதுனாங்க.
ஆ ஆ
நீங்கள் மொய் எழுதுனீங்களா இல்லையா? என் தேவைக்கு வந்து இல்லை.
அதானே மொய்யில் எடுத்து இடத்துக்கு போனேன்.
ஆ
நாலு பேர் உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஆ
சு பேச்ச விடு. நீ மொய் எழுதாம ஊர் ஊரா சாப்பிட்றவன் எனக்கு தெரியும். இந்த விஷயம் எனக்கு தெரியாதா?
ஆமாம்.
ஆ
ஆனால் நான் இப்போ மட்டும் படத்துக்கு இல்லைண்ணே, முன்னாடியே நான் படத்தில் நடிச்சிருக்கேன் ஒரு படம்.
படத்தில் நடிச்சிருக்கியா? வெரி.
ஆமாம், ஒரு படம் நடிச்சிருக்கேன்ல, விஜயகாந்த் படத்தில் நடிச்சிருக்கேன்.
என்ன படம்?
ஆமாம், வல்லரசு.
விஜயகாந்த் படமா? என்ன படம்? வல்லரசா?
ஆமாம்,
என்ன நம்ம பார்க்கலையே. நான் ரெண்டு தடவை பார்த்தேனே வல்லரசு, உங்களை பார்க்கலையே.
பார்க்கலையா?
பார்க்கலையே.
ஃபுல்லாக வருவேனே நான்.
படம் ஃபுல்லாக வரீங்களா?
ஆ
பார்க்கலை நான்.
அதில் தரம் தலைமறைவாகவே இருப்பேன் நான்.
ஏன்
தீவிரவாதியாக நடிச்சேன்.
தம்பி கலைவேந்தன், ஒரு அளவுக்கு தான் பொறுமை.
ஆ
அப்புறம் நான் சண்டாளமாக வந்து வந்துரு. ஏதாவது
சண்டாவே இருந்தா உட்காந்துருக்காரு.
உண்மையை பேசுங்க. என்கிட்டலாம் இந்த மாதிரி பேசினா பிடிக்காது பார்த்து.
ஆமாண்ணே, உண்மையிலேயே படத்துக்கு கூப்பிட்டா இன்னைக்கு தான் சொன்னீங்க.
ஆ
அதை உங்கள் வாயால் சொன்னீங்கன்னா சந்தோஷமாக போய் அங்கிட்டு உட்காந்துருவேன்.
படத்துக்கு உண்மையாக கூப்பிட்டாங்க.
ஆ
ஆயிரம் பொற்காசுகள் அப்படிங்கிற ஒரு படத்தோட இயக்குனர் எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் கூட சேர்ந்து நகைச்சுவை பண்ணுறவரை வந்து ஒரு படத்துக்காக நாங்கள் சொல்லியிருக்கிறோம், நீங்கள் அவசியம் அவரோட தொடர்பு எண் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து ரீல்ஸில் ஏதோ சும்மா காமெடிக்காக பண்ணுறோம், ஆனாலும் கூட அது திரைத்துறைக்கெல்லாம் போய் சேர்றதுக்கு இது ஒரு குறுக்கு வழி. இப்படி நம்ம வந்து தேடி தெரியாமல் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நம்மளோட திறமையை காட்டணும்னா தன்னாலே வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. லூசுத்தனமாக நிறைய பேர் முன்னுக்கு வந்துட்டாங்க இந்த மாதிரி டி டிக்டாக்லாம் பண்ணி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ அதில் நீங்களும் ஒரு ஆள்.
அப்போ நம்மளையும் அப்படி தான் சொல்லுவாங்களோ?
ஆமாம், அப்படித்தான் சொல்லுவாங்க.
சரி சரி சரி. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே.
எதுக்கு
கலக்கப்போது யாரு கூப்பிட்டாங்கண்ணே இப்போ?
என்ன வரிசையாக வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், வாய்ப்பு எனக்கு வந்துக்கிட்டே இருக்குல்ல.
கலக்க போதாரா?
ஆமாம் ஆமாம்.
சூப்பர்யா. ஏ நான்லாம் ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போனேன், கலக்க போதாருக்கு போனேன்.
பதினெட்டில் போனீங்களா? சரி சரி சரி.
ஆ உங்களுக்கு கலக்க போதாருக்கு போட்டிருக்காங்களா?
ஆ இப்போ கூப்பிட்ருக்காங்க தொண்டியில்.
சரி, எங்கே நடக்குது?
ஆ ஆமாம் ஆமாம்.
தொண்டிலையா? முதல்ல இங்கே சென்னை பக்கம்லாம் நடத்தாங்க, இப்போ தொண்டிக்கு வந்துட்டாங்க.
இல்லை, இங்கே ஆடிஷன் இங்கிட்டு பூரா காமெடியை பூரா இங்கிட்டு போட்டிருக்காங்க தொண்டி கடற்கரைக்கிட்ட.
ஆ அப்படியா? சரி சரி.
ஆமாம், அதோட இங்கே வந்திருக்காங்க.
யார் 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 போறியா?
யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூணு சித்தாள், நாலு நம்பட்டி ஆள்.
ஆ
கலக்க போது யாரு அப்படின்னு கேட்டாங்க.
ஆ
நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன்.
எது
சிமெண்ட் கலக்க. ம்
அதுக்கு தான் கலக்க போதார் கூப்பிட்டாங்களா?
ஆமாம், சந்தோஷம்னே.
சரி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆமாம்,
இப்படிலாம் வந்து நீங்கள் காமெடி பண்ணி இந்த கையில் கொடுக்க இரநூறுவாய்க்கு நீங்கள் துப்பு போட்டு துவார் போட்டு நீங்கள் இந்த வாங்கிட்டு வரீங்களா சாக்லேட்டு, அதுவே இரநூறுவா இருக்குமே. எப்படி உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற இரநூறுவா கம்பெனி காசு தானே?
இருக்கு இருக்குது. கம்பெனி காசு தான் அதெல்லாம், கம்பெனி காசு தான்.
டீசலுக்கு வாங்கினீங்க, அதை போட்டியிலோ?
ஆமாம் ஆமாம்,
சரி, ரைட்டு, வாழ்த்துக்கள். ஒரு நல்ல பாடகர் தொடர்ந்து உங்களுக்காக பாட இருக்கிறாரு. அவ்வளோதானே காமெடி எழுதி வச்சது அப்படி தானே?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
கிளம்பலாம் நீங்கள்.
நாளைக்கு கூட எழுதி வச்சு நாளைக்கு பேசுவோம்.
வாங்க வாங்க வாங்க, போங்க போங்க. பாடுறது காமெடி தான்.